இப்ப அந்த வழக்கமாக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்பது ஜாதியை பற்றி பேசிய அல்ல வர்ணாசிரமத்தை பற்றி பேசிய திராவிட இயக்கம் என்பது அது பார்ப்பனர் அல்லாதவருடைய நலனை பேசுகிறேன் என்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகத்தான் உதவியது. அது சமூகத்தின் அடித்தட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களை பெரிய அளவில் அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்கொடுமைகளை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு அதான் சொல்லப்படுது. உங்களுடைய நீடாமங்கலம் ஜாதிய வன்கொடுமையும் ஜாதிய கொடுமையும் திராவிட இயக்கம் என்கிற அந்த புத்தகம் வந்து நீடாமங்கலத்தில் நடைபெற்ற அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறது. பொதுவாக திராவிட இயக்கத்தினுடைய பார்வை, திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பு இந்த ஜாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக எப்படி இருந்தது, ஒடுக்கப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோருடைய முன்னேற்றத்தில் அல்லது அவர்களுக்கு எதிரான ஜாதி கொடுமைகளுக்கு எதிராக எப்படி இருந்தது, அதுக்கு பிறகு நம்ம நீடாமங்கலத்துக்கு உள்ள வரலாம்.
இப்போ சாதிய கொடுமைகள் நிகழ்வது, அதற்கு எதிரான எதிர்வினை ஆற்றுவது அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு வந்து அது திராவிட இயக்கமானாலும் சரி அல்லது அம்பேத்கர் இயக்கமானாலும் சரி, ரெண்டையுமே நம்ம ஒப்பிடுகின்ற பொழுது இப்ப அம்பேத்கருடைய வாழ்க்கையில வாழ்நாள் இருக்கு, நீண்ட நெடிய வாழ்நாள்.
ம்
அவருடைய ஒரு 65 ஆண்டு காலம் அவர் இருந்தார் நினைக்கிறேன். 60-65 வயது வரைக்கும் அவர் இருந்தார். பெரியார் அதை விட பல ஆண்டுகள் அதிகமாக வாழ்ந்திருக்கார். அம்பேத்கர் அவரோட ஒரு 20 வயதுல பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கலாம். அம்பேத்கர் வாழ்ந்த காலத்துல அம்பேத்கர் சந்தித்த அல்லது அம்பேத்கருடைய கவனத்துக்கு வந்த சாதிய கொடுமைகள் மராட்டிய பகுதிகளை, அதே போல பெரியார் வாழ்ந்த காலத்துல பெரியாருடைய கவனத்துக்கு வந்த அல்லது திராவிட இயக்கத்துடைய கவனத்துக்கு வந்த சாதிய கொடுமைகள்
ம்
நிறைய நடந்திருக்கும். சரியா? அவங்க காலத்துல ஒரு 100, ஒரு உதாரணமா சொல்றேனே, ஒரு 100 சாதிய கொடுமைகள் நடந்திருந்தா அதுல வந்து ஒரு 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 50 சாதிய கொடுமைகள் தான் அவங்க கவனத்துக்கு வந்திருக்கும். அன்றைக்கு இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பங்கள் மற்ற இது அந்த 50 சாதிய கொடுமைகள்ல வந்து நான் ரெண்டு பேருமே சேர்த்தே சொல்றேன், அம்பேத்கர் பேர் ரெண்டு பேரும் சேர்த்து சொல்றேன்.
அன்னைக்கு இருந்த தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பே வாய்ப்பில்லை. ஆமா ஆமா ஆமா.
அதுல வந்து அவர்களுடைய இயக்கம் எந்தெந்த பகுதிகளில் வலிமையா இருக்குதோ அந்த பகுதியில அந்த நிகழ்வுகள் நிகழும் போது அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய வாய்ப்பு தான் அவங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும். மற்ற அது அப்படி அமையாத அந்த வாய்ப்பு அமையாத மற்ற நிகழ்வுகளை பற்றி அவர்கள் கருத்து சொல்லியிருப்பாங்க, அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. களத்துல இறங்கி செயல்படுறதுங்கிறது அவங்களுடைய இயக்கம் எந்த அளவுக்கு வலிமையா இருக்குதோ அந்த பகுதிகளில் தான் அவங்க செயல்பாடு அமைஞ்சிருக்க முடியும்.
ம்
இதுதான் செயல்பாடு. அப்போ வந்து அவங்க கவனத்துக்கு வந்தது ஒரு 50 நிகழ்வு, அதுல வந்து அவர்கள் நேரடியாக எடுத்துக்கொண்டு அவர்கள் கையில எடுத்துக்கொண்டு செய்த நிகழ்வு வந்து ஒரு 10-15 நிகழ்வுகள் தான் இருக்க முடியும்.
ம் ஆமா.
இதுதான் வந்து நடைமுறையில பார்க்க வேண்டிய விஷயம். அந்த மாதிரி வந்து வரும்பொழுது இப்போ கோவில்களில் வந்து அனுமதி மறுக்கப்பட்டு அந்த அனுமதி எங்களுக்கு வேணும்னு சொல்லி போகக்கூடிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தின உயர் சாதிக்காரர்களுடைய நிகழ்வுகள், அதுவும் தீண்டாமை கொடுமை தான். கோயிலுக்குள்ள அனுமதி கொடுக்கலைங்கிறது தீண்டாமை தானே. அது வந்து உங்களுக்கு vaikkam போராட்டத்தை விட்டுருவோம். vaikkam போராட்டத்தை வந்து அது காங்கிரஸ் இருக்கும்போது செய்யுதுன்னு கூட சொல்லுவாங்க, சரியா? vaikkam போராட்டம், அதுக்கு முன்னாடி இந்த சேர்மாதை குருகுல போராட்டம், இதெல்லாமே அதுல வரக்கூடிய விஷயம் தான்.
அது காங்கிரஸ்குள்ள இருந்தாலும் ஏறத்தாழ காங்கிரசுடைய தன்மைக்கு எதிராக நடைபெற்றதுதான் அது ரெண்டுமே.
அதான் இல்ல சொல்றேன், ஒரு கணக்குக்கு வந்து காங்கிரஸுக்குள்ள நடந்த போது நடந்ததுன்னு சொல்லலாம்.
ஆமா
ஏன்னா சேர்மாதை குருகுல போராட்டமும் முக்கியமானது, பெரியாருடைய போராட்டம் சாதி எதிர்த்து நடந்த போராட்டம் தான். vaikkam போராட்டமும் சாதி எதிர்த்து நடந்த போராட்டம் தான். ரெண்டுலையுமே ஒரு வெற்றி பெற்றார்கள் தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 1926ல சுசீந்திரம் கோயில் நுழைவு, அதுக்கு பிறகு 1928, 29ல ஈரோடு சிவன் கோயில் நுழைவு, அதுக்கு இடையில அதே கிட்டத்தட்ட அதே காலகட்டத்தில் திருவண்ணாமலை கோயில் நுழைவு, இது எல்லாமே வந்து திருச்சி மலைக்கோயில் நுழைவு. இந்த 25ல இருந்து 30க்குள்ள நடக்குது. அந்த மலைக்கோயில்ல படியில உருட்டி விடுறாங்க JS Kannappara, JN Ramanathan,
ஆமா, திருவண்ணாமலையில. ம்
ஆமா குருசாமி வந்து ஈரோடு கோயில் உள்ள குருசாமி உள்ள வச்சு அடைச்சிடுறாங்க.
ம்
1926ல வந்து மதுரையில பார்ப்பனலார் மாநாடு நடக்குது. அது வந்து உத்தமபாளையம் பெருநிலக்கிழார் MD Subramaniam Mudaliar தலைமை நடக்குது. அந்த MD Subramaniam Mudaliar யாருன்னா இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுடைய முப்பாட்டன்,
ஓ
நீதி கட்சியுடைய ஃபவுண்டர்ல ஒருத்தர், நீதி கட்சியினுடைய கொறடாவா இருந்திருக்காரு, சட்டசபை நீதி கட்சி கொறடாவா இருந்திருக்காரு. அவர் தலைமையில தான் அந்த பார்ப்பனலார் மாநாடு நடக்குது. அதுல பெரியார் கலந்துக்கிறாரு, திருவிக்கா கலந்துக்கிறாரு, MC ராஜா கலந்துக்கிறாரு, வஉசியும் கலந்துக்கிறாரு நினைக்கிறேன் அந்த மாநாட்டில், மதுரையில் வச்சு நடக்குது. அந்த மாநாட்டில் தான் எனக்கு தெரிய அது வந்து 1926 டிசம்பர் கடைசி நடக்குது. அந்த மாநாட்டில் தான் மனு தர்மம் முதன்முறையாக எரிக்கப்பட்டது.
ம்
அதுக்கு மறு வருஷம்தான் அம்பேத்கர் எரிக்கிறார்.
ம்
1927 டிசம்பர்ல அம்பேத்கர் மரணத்தில் எரிக்கிறார்.
ம்
அதுக்கு ஒரு வருஷம் மணிக்கு எரிச்சிட்டாங்க மனு தர்மத்தை.
ம் எந்த மாநாட்டில்?
1926 மதுரையில் நடந்த பார்ப்பனலார் மாநாட்டில்.
ம்
அந்த மாநாட்டில் வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள், உதாரணமாக வந்து MD Subramaniam Mudaliar, Thiraviyam Pillai. அந்த திரவியம் பிள்ளை தான் மதுரை திரவியம் தாயுமான அந்த இந்து கல்லூரியினுடைய
ஆஹா.
ஃபவுண்டர்ல ஒருத்தர் அந்த திரவியம் பிள்ளை, அது போல வந்து ஈமா கோபாலகிருஷ்ணா கோனார் EMG, இவங்கெல்லாம் பெரும் பணக்காரர்களாக இருக்காங்க.
ம்
அவங்கெல்லாம் வந்து அந்த மாநாட்டில் பந்தி பரிமாறுறாங்க. குடியரசுல பதிவுகள் வருது, எல்லாரும் உட்காந்து சாப்பிடணும். சமையல் வந்து விருந்தினர் நாடார்கள் அப்படிங்கலாம் நடக்குது அங்கே வந்து. அந்த மாநாட்டுக்கு வந்திருக்காரு JN Ramanathan, justice கட்சியோட முக்கியமான தலைவர். அவர் என்ன பண்றாரு, சொல்லாம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போயிடுறாரு. போய் அவரே வந்து தேங்காய் பழம் உடைச்சு சாமி கும்பிடுறாரு சன்னிதானத்து மேல வச்சு.
ம்
உடனே பெரிய பிரச்சனை ஆயிடுது.
ம்
இது 39லயா மதுரை கோயில் நுழைவு, அதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறகு அதெல்லாமே ஒரு கோயில் நுழைவு போராட்டம் தான், பெரிய இஷ்யூ ஆகுது.
ஆமாம்.
பிறகு MDK Subramaniam என்ன பண்றாரு, வேண்டாம் இது இப்போ கொஞ்சம் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இதெல்லாம் நடக்குது. இப்போ இதெல்லாமே வந்து அந்த சமூக ரீதியாக நடக்கக்கூடிய போராட்டங்கள் தான். இது தவிர வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து தெருக்கள் நுழைய முடியாது, அவர்களுக்கு வந்து குடிநீர் கிடையாது, குடிநீருக்காக போராடுறாங்கிற நிறைய பதிவுகள் வந்து குடியரசுல வந்திருக்கு, திராவிடன்ல வந்திருக்குது.